அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு சினிமா படத்தில் கண்ணாடி பார்த்து முகம் கழுவும் போது ஒரு ஃப்ளாஷ் காட்சியில் அந்த கதாநாயகனுக்கு அவனுடைய மனசாட்சி இவ்வாறு ஒலிக்கும், சொல்லும். என்ன சொல்லும்னா, நான் நம்பின சிஸ்டம் எல்லாம் என்னை ஏமாத்திடுச்சு, அதுக்காக என்ன நான் ஏமாற்றிக்க முடியாது. இந்த நொடியல்ல மரணம் வரைக்கும் இந்த வரிகள் எல்லாத்துக்குள்ளேயும் கண்டிப்பாக ஒழிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. நீங்கள் நம்புகிற உறவு, வேலை, நேசம், உலகம், சுற்றம், பணம், நட்பு, மனிதர்கள், சமூகம், இப்படி எல்லாமே உங்களை ஏமாற்றலாங்க. அல்லது உங்களுடைய மனதின் அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நேர் எதிர் திசையில் பயணிக்கலாம். நொந்து போய் உட்காரலாம், நொறுங்கி போய் உட்காரலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் உங்களை நீங்களே ஏமாற்றிக்காதீங்க. Do what you want to do. ஏனெனில் நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தாங்க தடை, நம்ம தாங்க விட. பாரதியுடைய முண்டாசுக்குள் ஒரு பேரர்த்தம் ஒளிஞ்சிட்ருக்குதுங்க. அது உலகத்துடைய அழுக்குகளை அவனுடைய மண்டைக்குள் ஏற்றாமல் தடுத்துதுங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக நமக்கும் காது, மனசு, மூளை எல்லாத்தையும் அடைச்சி வச்சுக்கிற ஒரு முண்டாசு கண்டிப்பாக வேணுங்க. தேவையில்லாததெல்லாம் தவிர்த்துட்டு தேவையானதை மட்டும் உள்ளே வச்சுக்குவோங்க. இருக்கும் வரைக்கும் மகிழ்வோட வாழ்வோங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.